செய்தது.
மொழிப்போர் தியாகியை பற்றி இன்னைக்கு சிறப்பான ஒரு நூல் கொடுத்துருக்கீங்க. மீண்டும் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? மும்மொழி கொள்கை வருது இல்லையா? மும்மொழி கொள்கை.
மும்மொழி கொள்கை. அதாவது இந்த இயக்கம் இப்போதல்ல, 100 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த ஆபத்தை தந்தை பெரியார் உணர்ந்து இந்தியின் ரகசியம் என்ற ஒரு கட்டுரையை எழுதினார். யாரும் நினைக்காத காலம். அந்த தலைப்பே இந்தியின் ரகசியம், இந்தி போர் முரசு என்று இப்போது வெளியிட்டிருக்கிறார் மறுபதிப்பு. அதிலே அவர் தெளிவாக சொல்கிறார், செம்மொழி எம்மொழி என்று ஆக்கினார் நம்முடைய கலைஞர் அவர்கள். முத்தமிழ் கலைஞர் அவர்களால் தான் சமஸ்கிருதத்துக்கே செம்மொழி தகுதி கிடைத்தது. அப்படி இருக்கும்போது 2 மொழிகள் படிப்பதுங்கிறத அறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய ஓராண்டு காலத்திலே அவர் பெருமையோடு சொன்ன 3 முப்பெரும் சாதனைகளிலே ஒன்று, தாய் திருநாட்டுக்கு tamilnadu என்று பெயர், சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லும். மூன்றாவதாக என்ன என்று சொன்னால் தெளிவாக இருமொழி கொள்கைதான், இங்கே இந்திக்கு வேலை இல்லை என்று மிக தெளிவாக சொன்னார்கள். ஆகவே அதை மீண்டும் என்று இப்போது ஒரு ஆரிய ஆட்சி, RSS ஆட்சி, இவைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் அதை நாம் அவர்கள் மீண்டும் பழைய கிமு காலத்துக்கு அழைத்து போக வேண்டும், பழைய இருண்ட காலத்திற்கு அழைத்து போக வேண்டும். திராவிட ஒளி வீச்சுகள் நடந்த வெளிச்ச ஆட்சிகள், அதற்கு பதிலாக இருண்ட காலத்துக்கு அழைத்து போக வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆகவே மும்மொழிக்கு இங்கே வேலை கிடையாது. ஒன்றே ஒரு பொதுக்கூட்டத்தில் அதை பற்றி சொல்லுவேன். ஒன்றே ஒன்று, நமக்கு மும்மொழி சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் ஆளுகின்ற மாநிலத்தில் மும்மொழி 22 மொழி இருக்குது, இந்திய தவிர 21 மொழி. இந்த 20 மொழிகளில் எங்களை நாங்கள் திணிக்கலை, எந்த மொழியை வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது உண்மையானால் 22 மொழிகளில் நான் எதை வேணாலும் படிக்கிறேன்னு உத்தரப்பிரதேசத்தில் தமிழாசிரியர்களை இதுவரையில் எவ்வளோ நியமனம் பண்ணியிருக்காரு. மத்திய பிரதேசத்தில் தமிழாசிரியர்கள் நியமனம் பண்ணியிருக்காங்களா? அதே மாதிரி டெல்லியில் மற்ற இடங்களில் வந்திருக்கிறார்களா? இல்லை, கிடையாது. ஆகவே அது முழுக்க முதல்ல இந்த இந்தி என்ற ஒரு மொழிக்காக நாம் அதை எதிர்க்கலை. மொழியை யார் வேணாலும் படிக்கலாம். ஆனால் இது ஒரு கலாச்சார படையெடுப்பு, பண்பாட்டு படையெடுப்பு. அதன் மூலமாக சமஸ்கிருதம் என்ற வடமொழி அந்த கலாச்சாரத்தை, ஆரிய கலாச்சாரத்தை இங்கு சிறு பிள்ளைகள் மத்தியில் மூளைக்கு சாயம் ஏற்படுகின்ற வகையிலே சொல்லிக் கொடுக்க வேண்டும் நினைக்கிறார்கள். எதை இழந்தாலும் நாம் நம்முடைய பண்பாட்டை இழக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஆட்சியே கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக வேறு இந்த கொள்கையை ஒப்புக்கொள்கிறவர்களை தவிர வேறு யாரையும் பெரியார் மண் திராவிட மண் ஏற்றுக்கொண்டதில்லை. ஆகவே இங்கே மும்மொழியும் தேவையில்லை, இருமொழி போதும். தமிழ் மொழி என்ன கேட்டால் தமிழ் மொழியை எல்லா மாணவர்களும் படிக்கிற தயாராக இருந்து எல்லாம் அதில் முழுக்க திறமைசாலிகளாக வந்திருக்கிறாருன்னா இன்னமும் அது கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழுக்கு தொண்டு செய்யணும். எங்கள் மொழியை அழிப்பதற்கு, கலாச்சாரத்தை ஒழிப்பதற்குத்தான் இந்த முயற்சிகள் செய்யப்படுகின்றன. அவர்களால் இதை செய்ய முடியவில்லை. ஆனால் எப்படியாவது உள்ளே வந்து நுழைந்து கொண்டு செய்யணும் என்பதற்காக ஒரு ஆளுநர் போன்ற ஒரு அவருடைய ஒரு அங்கமாக இதை ஆக்கி கொண்டு பச்சையாக அரசியல் சட்டத்துக்கு விரோதம். எனவே அண்ணா வகுத்த கொள்கைக்கு விரோதம் என்பது ஒரு பக்கம். ஆனால் இந்திய அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்துக் கொள்வதில் இந்திய அரசியல் சட்டத்துக்கே விரோதமானது. ஆகவே தான் இருக்கு.
தமிழக மீனவர்கள் வந்து தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு நிரந்தர தீர்வே கிடைக்கல. தமிழக மீனவர்கள் வந்து இப்போ தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அண்ணாமலை வந்து சட்டவிரோதமாக கைது செய்யப்படணும்னு சொல்றாரு, அறிக்கை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது 2014 மோடி அரசாங்கம் வந்த உடனே நாங்கள் பாருங்கள் ஒரே நாளில் இதுவரையில் காங்கிரஸ் எதுவும் செய்யலை, திமுக எதுவும் செய்யலை, அதுக்கு பதிலாக நாங்கள் தான் எல்லாம் செய்வோம், உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முத்தான முடிவு வரும் என்று மோடி சொன்னார். இதுவரையில் 2014லேருந்து இன்னும் இப்போ 25 இருக்கோம், 11 வருஷம் இருக்கிறாங்க. இந்த 11 வருஷத்தில் அவர்கள் ஏன் எதை சாதிக்கலை? இன்னும் கேட்டால் இலங்கைக்கு அடிக்கடி போகிறாங்க. நமக்கு இதுவே மற்ற இடங்களுக்கு வந்தால் என்ன, காஷ்மீர் பண்டிட்டுகளுக்கு ஒரு கலவரம் ஏற்பட்டதுன்னு சொன்ன உடனே அதுக்காக நான் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லி காஷ்மீர் அமைப்பையே மாற்றினாங்க. ஆனால் இங்கே இவளுக்கு செல்வாக்கு இருக்குது, இவருடைய உதவிகள் இருக்குது. இலங்கைக்கு அடிக்கடி போகிறாரு வெளியுறவுத்துறை அமைச்சர். ஏன் அந்த பணம் செய்யலை? காரணம் என்னென்னா மீனவ சகோதரர்கள் தங்களுடைய உடன்பிறப்பு அல்ல என்ற முறை. எனவே அந்த இரத்தத்தின் ரத்தமாகவோ சதையாகவோ அந்த உணர்வுகள் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் வேற்று நினைக்கிறாங்க. ஆகவே தான் அதை பற்றி கண்டுகொள்ளாமலே இருக்கிறார்கள், நியாயப்படுத்துகிறார்கள். திசை திருப்புவதற்காக கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டார்கள். அதனால தான் இது இந்த பிரச்சனை. கச்சத்தீவுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? அடுத்தபடியாக போனவர்கள் தவறு செய்தால் வாதத்துக்கு வைத்துக்கொள்ள உண்மை இல்லை. கச்சத்தீவை பற்றி கண்டனம். அது முன்னால் இருந்த அரசு செய்த நேரத்திலேயே திமுக அதுக்கு ஏற்றுக்கொள்ளலை, திராவிட கழகம் ஏற்றுக்கொள்ளலை, முற்போக்கு கட்சிகள் ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் இவர்கள் எதையும் செய்யாத அளவுக்கு இதை பேசி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலையை பற்றி கேட்டீங்க. அண்ணாமலைக்கு எதுவுமே சரியாக தெரியாது. அவர் ஒரு அரைவேக்காடு அரசியல் பாவம். IPS படித்த ஒருவர் பிஜேபிக்கு வந்திருக்கிறாருங்கிறத தவிர வேறு அவர்கிட்ட ஒன்றும் சிறப்பு கிடையாது. அவருக்கு அடிக்கடி உங்களை மாதிரி இருக்கிறவங்க அடிக்கடி குழாயை நீட்டுறதுனால ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாங்கள்லாம் அடிக்கடி இது மாதிரி சந்திக்கிறது இல்லை உங்களெல்லாம். அவருக்கு பொழுது முடிஞ்சு பொழுது போனால் ரெடியாக வச்சுருக்கார், உடனே சொல்லணும், அதுக்கு விளம்பரம் அதில் வேணும் அவருக்கு. ஏன்னா ஜனங்க பெரிய அளவுக்கு வருவார்கள். அவர் அறிவாலயத்துக்கெல்லாம் பேப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரே தவிர அதுக்கு மேலே மீனவர் பிரச்சனைக்கு நாங்கள் என்ன தீர்வு கொடுத்தோம்? வாதத்துக்காக வைத்துக்கொள்வோம்.
மிகப்பெரிய அளவுக்கு அவங்க தான் எதிர்கட்சி ஆகிட்டாங்களே. நீங்கள் தான் ஆளுங்கட்சி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லையே, 14வது வருஷம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை மோடி அரசு நிறைவேற்றியதா என்றால் இல்லை என்பதுதான் பதில். ஆகவே திசை திருப்புகின்ற வேலை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இருமொழி கொள்கையை தான் அதிமுக ஆதரிக்கிறதா சொல்றாங்க. அதிமுக நிலைப்பாடு எப்படி இருக்கு?
அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்த அதிமுகவுக்கு நமக்கு எவ்வளோ அவர்களுக்கு வாய்ப்பு எல்லாம் இருக்கும். ஆனால் அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் உணர்வுகள் என்பது இருக்கிறத அது முழுக்க முழுக்க அது வேறு விதமானது. அதில் இருமொழி கொள்கையை அவர்கள் மாற்றலை. ஏன்னு கேட்டால் அண்ணான்னு பேர் இருமொழி கொள்கையை மாற்ற முடியாது. அதெல்லாத்தையும் விட 57 ஆண்டுகள் ஆகிருக்கு இந்த அண்ணா உருவாக்கிய அந்த 27 ஆண்டுகள். இடையில 3 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்திருக்கு. குடியரசுத் தலைவர் ஆட்சின்னா டெல்லி ஆட்சி. அப்படி இருந்தும் அவர்கள் இந்த மும்மொழி தான் வேணும், நாங்கள் அவர் கற்றுக் கொடுக்குறாருன்னு இவர்கள் செய்கிற மாதிரி ஆணவமாக அவர்கள் எதுவும் செய்யலை. அப்போ எதை காட்டுகிறது? அண்ணா சொன்னது சரி, இதில் கை வைத்தால் அது மின்சாரத்தில் கை வைக்கிற மாதிரி ஆகும் என்று சொன்னார்கள். தவறாக கை வைத்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவை வருகின்ற 26 இன்னும் தெளிவாக காட்டும்.
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்லாம் உடைந்து போகும்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? வேறு சட்டமன்ற தேர்தல் இப்போ இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் எல்லாம் உடைந்து போகும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து ஒரு குற்றம் சாட்டுறாங்க.
ரொம்ப பேர் ஆசைப்படுறாங்க. அது உடையறதுக்கு ஒன்றும் கிளாஸ் கண்ணாடி டம்ளர் இல்லை, இது கற்கோட்டை. நீ என்ன ஊட்டி பார்த்தாலும் இல்லை. இதுவரையில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இப்போ என்ன பிரச்சனைன்னா, இன்னும் நிறைய பேர் சேர்றவங்களுக்கு இடம் இல்லையா, அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு. ஆனால் இருக்கிறதே குறைக்கிறேங்கிறார். இன்னும் கொஞ்சம் இருந்தால் அந்த எல்லா தோழர்களும் ஒன்றும் இல்லை. முந்தா நாள் இப்போ முதல்வருடைய அந்த பாராட்டு விழா, பிறந்தநாள் விழாவை 28ஆம் தேதி நீங்கள்லாம் சென்னையில் அதை பார்த்துருப்பீங்க. சென்னையில் நடந்தது. அதில் 23 கட்சி தலைவர்களும் பிரகடனப்படுத்தாங்க. ஆகவே நீங்கள் என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் இந்த கூட்டணியை உடைக்க முடியாது. காரணம் என்னென்னா, இது பதவிக்காக இருக்கிற கூட்டணின்னா வடபுலத்தில் இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு இது மந்திரி வேலை கொடுக்குறேன், நான் உங்களுக்கு வேலை கொடுக்குறேன், இங்கே வாங்கன்னா உடனே ஓடி போயிடுவான். அல்லது இத்தனை கோடி, ஒரு எம்எல்ஏவுக்கு 7 கோடி 10 கோடி என்னெல்லாம் வைக்கக்கூடிய அளவுக்கு இருந்தால் இருக்குது. ஆனால் எந்த கோடி இருந்தாலும் அவர்களெல்லாம் அந்த கோடிக்கு விரட்டக்கூடியது தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தலைமையில். அதனால் இந்த கூட்டணிங்கிறது நிரந்தரமானது. காரணம், இது பதவி கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி. நன்றி, வணக்கம்.